சமீபத்தில் என்னிடத்தில் ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அது என்ன கேள்வினா, 30 வெள்ளிக்காசுக்காக இயேசுவையே காட்டி கொடுத்த சீஷன் பெயர்தான் யூதாஸ் காரியோத். இது நம்ம எல்லோருக்குமே தெரியும். பைபிள்லையும் அப்படித்தான் சொல்லுது. அதுவும் மிக குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்ததற்கு பின்பதாக தான் காட்டி கொடுத்ததன் மூலமாகத்தான் இயேசு கிறிஸ்துவை இவர்கள் சிலுவையில் அறைய போகிறார்கள் என்று தெரிந்த உடனேயே குற்றமில்லாத இரத்தத்தை காட்டி கொடுத்து விட்டேனே என்ற குற்ற மனசாட்சி யூதாசுக்கு வந்த உடனேயே தேவாலயத்துல போய் இந்த 30 வெள்ளிக்காசையும் கொடுக்கிறார். அவர்கள் அதை வாங்கல. உடனே இந்த 30 வெள்ளிக்காசு உங்களோடையே போகட்டும் அப்படின்னு சொல்லி தேவாலயத்துக்குள்ளாக 30 வெள்ளிக்காசையும் எறிந்து வந்து அவர் இறந்து போயிடுறார். இப்போ இவர் எப்படி இறந்தாரு, இவருடைய மரணம் எப்படி இருந்துச்சு அப்படின்றதுலதான் முரண்பாடு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன முரண்பாடு என்பதை இப்ப நம்ம பார்ப்போம். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்திலே எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான். இப்போ அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. அநீதத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைகீழாக விழுந்தான், அவன் வயிறு வெடித்து குடல்கள் எல்லாம் சரிந்து போயிற்று. இந்த இரண்டு வசனமுமே யூதாஸ் காரியத்தினுடைய மரணத்தை குறித்து தான் சொல்லுகிறது. அப்படி சொல்லும் போது மத்தேயு என்ன குறிப்பிட்டிருக்கிறாரு? அதை மத்தேயு 27ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல என்ன சொல்றாரு பாருங்க. அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்திலே எறிந்துவிட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான். நல்லா கவனிங்க, இங்கே யூதாஸ் காரியோத்து நான்று கொண்டு செத்தான் அப்படின்னு மத்தேயு குறிப்பிடுகிறார். நான்று கொண்டு செத்தான் என்பதற்கு என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் தெரியுமா? அவன் தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்தான் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் ஆங்கில வேதாகமத்துல he went and hanged himself அப்படின்னு போட்டிருக்கு. அதுவே அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல அவன் தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்தான் அப்படின்னு குறிப்புகள் இல்லை. மாறாக அந்த வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. அநீதத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைகீழாக விழுந்தான், அவன் வயிறு வெடித்து குடல்கள் எல்லாம் சரிந்து போயிற்று அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. இப்போது இந்த இரண்டு வசனத்துல யூதாஸ் காரியத்தினுடைய மரணத்தை குறித்து எழுதப்பட்டதுதான் ஒரு முரண்பாடான கருத்து அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது எப்படி முரண்பாடு? ஏற்கனவே நான் சொன்னது போல மத்தேயு தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்தான் அப்படின்னு எழுதுறார். அதுவே அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல அங்க சொல்லும் போது இங்கே லூக்கா எழுதுறாரு. என்ன சொல்றாரு? தலைகீழாக விழுந்தான், அவன் வயிறு வெடித்து குடல்கள் எல்லாம் சரிந்து போயிற்று அப்படின்னு இருக்கு. இப்போ யூதாஸ் காரியோத்து தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்தாரா அல்லது தலைகீழாக விழுந்து இறந்தாரா? இதுதான் கேள்வி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா இதுல என்ன முரண்பாடு இருக்கிறதுன்னு? என்ன முரண்பாடு இருக்கிறது? தூக்கு மாட்டிக்கொண்டு இறந்தாரா அல்லது தலைகீழாக விழுந்து இறந்தாரா? இந்த ரெண்டு பேர் சொல்றதுல எது உண்மை? மத்தேயு சொல்றது உண்மையா அல்லது லூக்கா சொல்வது உண்மையா? உண்மையாக சொல்ல வேண்டுமானால் இந்த இருவருமே சொல்வது உண்மைதான். இதுல எந்த ஒரு முரண்பாடான கருத்தும் இல்லை. அது எப்படி என்பதை இப்ப நம்ம பார்ப்போம். மத்தேயு யூதாஸ் காரியத்தினுடைய மரணத்தை குறிப்பிடும் போது அவன் எப்படி மரித்தான் என்பதை எழுதியிருக்கிறார். அதனாலதான் அப்பொழுது அவன் அந்த வெள்ளிக்காசை தேவாலயத்திலே எறிந்து விட்டு புறப்பட்டு போய் நான்று கொண்டு செத்தான் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அதுவே அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல லூக்கா எழுதுகிறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா லூக்கா எழுதுகிறார், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அநீதத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைகீழாக விழுந்தான், அவன் வயிறு வெடித்து குடல்கள் எல்லாம் சரிந்து போயிற்று அப்படின்னு இங்க எழுதப்பட்டிருக்கிறதே, இது லூக்கா ஏதோ கண்டறிந்து எழுதுவது அல்ல. உண்மையாக சொல்லணும்னா அங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு தான் யூதாஸ் காரியத்தினுடைய மரணத்தை பற்றி குறிப்பிடுகிறார். இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா 15வது வசனத்திலிருந்து வாசிக்கிறோம் பாருங்க. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 15வது வசனம். அந்நாட்களில் சீஷர்களில் ஏறக்குறைய 120 பேர் கூடியிருந்த போது அவர்கள் நடுவிலே பேதுரு எழுந்து நின்று, சகோதரரே, இயேசுவை பிடித்தவர்களுக்கு வழிகாட்டின யூதாஸை குறித்து பரிசுத்த ஆவி தாவீதின் வாக்கினால் முன் சொன்ன வாக்கியங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டியதாய் இருந்தது. அவன் எங்களில் ஒருவனாக எண்ணப்பட்டு இந்த ஊழியத்தில் பங்கு பெற்றவனாய் இருந்தான். அநீதத்தின் கூலியினால் அவன் ஒரு நிலத்தை சம்பாதித்து தலைகீழாக விழுந்தான். அவன் வயிறு வெடித்து குடல்களெல்லாம் சரிந்து போயிற்று. அதாவது இங்கே பேதுரு யூதாஸ் காரியத்தினுடைய மரணத்தை குறிப்பிடும் போது அவன் எப்படி இறந்தான் என்பதை குறிப்பிடல. இதே யூதாஸ் காரியோத்து இறந்து போனதற்கு பின்பதாக அந்த செய்தி வரும்போது அவன் இருந்த இடத்திலே எப்படி அவன் இறந்து கிடந்தான் என்பதை எழுதுறார். எப்படி இறந்து கிடந்தான் எப்படி தெரியுமா? தலைகீழாக விழுந்து வயிறு வெடித்து குடல்கள் எல்லாம் சரிந்து போயிற்று அப்படின்னு எழுதுறார். சரியா? அதுவே மத்தேயு குறிப்பிடும் போது அப்படி குறிப்பிடல. தேவாலயத்துல வெள்ளிக்காசை எறிந்ததற்கு பிற்பாடு உடனடியா போய் தூக்கு போட்டு கொண்டு அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு எழுதுறாரு. அப்போ இது இரண்டுமே முரண்பாடா? இல்லை, இது இரண்டுமே முரண்பாடு கிடையாது. அதனால மத்தேயு சொல்வதும் உண்மைதான், பேதுரு சொல்வதும் உண்மைதான், லூக்கா அங்கே எழுதியிருப்பதும் உண்மைதான். இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதை நம்ம ஒரு முரண்பாடான கருத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.